ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களுக்கு மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை, அவருடைய மனைவிக்கும் தண்டனை, ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் அபராதம் என்று ஜெயச்சந்திரன் நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டு இருக்கிறார். ஒரு ஒரு மாத காலம் வந்து அதுக்கு காலக்கெடுவு கொடுத்திருக்காரு. ஒரு மாதத்திற்கு பின்னர் நீங்கள் வந்து சரணடைய வேண்டும் என்று. அந்த ஒரு மாதத்து காலத்திற்குள் அவர்கள் வந்து அடுத்து உச்சநீதிமன்றம் செல்வார்கள். அதன் அதன் அடிப்படையில் தான் என்ஆர் இளங்கோ வந்து ஒரு பேட்டியை கொடுத்திருக்கார், நம்ம பார்க்குறோம். அதாவது ஜெயச்சந்திரன் நீதிபதி வந்து அப்பழுக்கற்றவர் என்று சொல்லுகிறார். அப்பழுக்கற்றவர் எப்படி தவறான தீர்ப்பை கொடுக்க முடியும்? இது சட்ட ரீதியிலான பிரச்சனை. இந்த பிரச்சனையை நாங்கள் எப்படியாவது கையில் எடுத்து நாங்கள் வந்து வெற்றி பெற்று விடுவோம், பொன்முடி அவர்கள் இந்த வழக்கிலிருந்து விடுதலை பெற்று விடுவார் என்று சொல்லுகிறார். பொன்முடி மீது நமக்கு எந்த விதமான கோபமோ எதுவுமே கிடையாது. பொதுவாக ஒரு கருத்தை சொல்றோம். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போடப்பட்ட வழக்கு இத்தனை ஆண்டு காலம் நீடித்தது ஏன்? இத்தனை ஆண்டு காலம் நீடிக்க வைத்தது எதற்காக? அப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுதே அந்த வழக்கை அவர்கள் பொன்முடி அவர்கள் முடித்திருக்க வேண்டும். நல்லதோ கெட்டதோ அப்பவே ஓராண்டுகளுக்குள்ளே இரண்டாண்டுகளுக்குள்ளே அந்த வழக்கை முடித்திருக்கும் பட்சத்தில் அப்போ ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம்னா இப்போ அதனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவோ, அப்போ வந்து அது வந்து முப்பது கோடியா ஐம்பது கோடியாங்கிற மாதிரி மக்களும் நினைப்பாங்க. வியாபாரத்தின் அடிப்படையிலையும் அப்படி தான் வரும். அப்போ செங்கல் ஒரு ரூபா வந்துச்சுன்னா இப்போ செங்கல் பத்து ரூபாய்க்கு விற்கிது. அப்போ யோசனை பண்ணி பார்க்கும்போது அப்போ ஒரு கோடி ரூபா ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் தான் அதனுடைய சொத்து மதிப்புனா இப்போ அதனுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி முப்பது கோடி அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். அப்போ அந்த சொத்துக்களை எல்லாம் அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துக்கிறாரா, வருமான வரி செலுத்தவில்லை என்று ஜெயச்சந்திரன் அவர்கள் சொல்றார். உரிய காலக்கெடுவுக்குள்ள நீங்கள் வருமான வரி செலுத்தவில்லை, அதனால் வந்து தண்டனைனா வருமான வரி இவ்வளவு செலுத்தலை, அதற்குண்டான தண்டனை என்பது இத்தனை, நீங்கள் இவ்வளவு தூரம் வருமான வரி செலுத்தலை, இது இந்த தொகையை கட்டுங்கன்னு சொல்லணும். அப்போ மூன்றாண்டு காலம் சிறை தண்டனை என்கிற பொழுது உண்மையாகவே யாருக்காக இருந்தாலும் வருத்தமாக தான் இருக்கும். மாற்றுக்கருத்தில் தவறு செஞ்சிருந்தால் யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. உப்பு தின்னா தண்ணி குடிச்சாகணும். அது பொன்முடியாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அனிதா ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரனா இருக்கட்டும், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கட்டும், கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஜெயச்சந்திரன் அவர்கள் அப்பழுக்கற்றவர், அவர் கொடுத்திருக்கிற தீர்ப்பை வந்து நாங்கள் எதிர்த்து அடுத்து நாங்கள் உச்சநீதிமன்றம் போவோம்னா அவர் அப்பழுக்கற்றவர் என்று சொல்லிவிட்டு பிறகு எப்படி அந்த வழக்கிலிருந்து விடுபடுவார் என்றுதான் நமக்கு புரியவில்லை. இளங்கோவன் அவர் சொல்லக்கூடிய கருத்து அதான் இருக்கு. அடுத்ததாக வந்து விஷால் விஷால் நிறுவனம் இருசக்கர வாகனத்தினுடைய நிறுவனத்தின் மூலியமாக ஒரு வருடத்திற்கு ஐந்து கோடி ரூபாய் வருமானம் கிடைத்திருக்கிறது. அதை வந்து முறையாக வந்து நாங்கள் வருமான வரி செலுத்தவில்லை, உரிய காலக்கெடுவுக்குள்ள வருமான வரி செலுத்தவில்லை, அதனால் இப்படியான ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்று இளங்கோ அவர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். அப்போ இத்தனை ஆண்டு காலமாக இந்த வழக்கை ஏன் வந்து வாய்தா போட்டு வாய்தா போட்டு வாய்தா போட்டு அது மாதிரி பண்ணீங்களா? ரெண்டாவது, கீழமை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் கீழமை நீதிமன்றம் இருக்கக்கூடிய அந்த நீதியரசர் என்ன பண்ணியிருக்காரு, அவசர அவசரமாக அந்த வழக்கை வந்து விசாரித்து விட்டு அடுத்த இடத்துக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டார். அவருடைய பெயர் என்ன, அதை பற்றியெல்லாம் ஊடகங்கள், அந்த இன்னும் பெரிய பெரிய ஊடகங்கள் அதை வெளியிடணும். அவசர அவசரமாக அந்த வழக்கை விசாரித்து ஏன் அதை அப்படி செஞ்சார்? இப்போ என்னை வந்து ஒரு பொய் கேஸ் போடுறாங்க. ஒரு பொய் கேஸ் போட்டு என் எதிர்த்தரப்பினருக்கு ஏற்கனவே ஜாமீன் வாங்குறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு என்னை திட்டமிட்டு காலதாமதப்படுத்தி நீதி நீதிபதிகிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. எனக்கு அப்போ ஒன்றும் புரியலை. உங்கள் சொந்தக்காரவங்கள்ட்ட சொல்லி தானே உங்களை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா, இடையில பக்கத்தில் உள்ள ஒரு சொந்தக்கார்ட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதை ஒரு சாக்கா எடுத்துக்கிட்டு என்னுடைய எதிர்பார்ட்டிக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. எனக்கு ஜாமீன் கொடுக்காம மூணு நாள் சிறையில் அடைச்சாங்க. அப்ப தண்டனைகள் எப்படியெல்லாம் கிடைக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திட்டமிட்டு போன அதிமுக ஆட்சியில் என் மீது பொய் வழக்கு போட்டது போட்டது அந்த பொய் வழக்கு போட்டு என்னை மாதிரி நிறைய பேர்த்த பத்திரிகையாளர்களை பொய் வழக்கு போட்டதுனால தான் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பிளவுபட்டு நிராயுத பணியான் இருக்குது. அப்பாவிகள் மீது ஏகப்பட்ட பொய் வழக்குகளை போட்டு இருக்கிறார்கள். ஆக ஒரு ஆளும் கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் இந்த வழக்குகளை எல்லாம் பொய் வழக்கு எதிர் வழக்கு இப்படியெல்லாம் போட்டு போட்டு பின்னி பிணைந்து இருக்கிற நிலைமையில அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஏன் அந்த வழக்குகளை அந்த காலக்கெடுவிலே நீதிமன்றத்துக்கு போன வழக்குகளை அந்த காலக்கெடுவில் ரெண்டு வருஷத்துலேயே முடிச்சிருக்கணுமா இல்லையா? பொன்முடி இன்றைக்கு மூன்றாண்டு காலம் சிறை தண்டனைன்னா அவர் வயசுக்கெல்லாம் போய் எழுபது எழுபத்தி ரெண்டு வயசுல போய் சிறையில் இருக்க முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. அப்படி சகல வசதியும் மற்ற ஆட்களுக்கு மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் பொன்முடியை வந்து காப்பாத்துமா? கைவிட்டுரும். திராவிட முன்னேற்ற கழகம் செந்தில் பாலாஜிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை, ஆ ராசா அவர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை, கனிமொழிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நிச்சயமாக பொன்முடிக்கு கொடுக்காது. அப்படி அதிகபட்சமாக அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி மேலும் பல்வேறு அழுத்தங்களை வைக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா, ஆளுநரையோ போயா அப்படின்னு சொல்லிட்டார். அந்த மாதிரி வார்த்தையை அவர் பேசியிருக்க கூடாது. அதற்காக வேண்டி அவரை திட்டமிட்டு இந்த குறுகிய காலக்கெடுவுக்குள்ள இது மாதிரி பண்ணினாங்களான்னா கிடையாது. என்ஆர் இளங்கோ சொல்றார், ஜெயச்சந்திரன் நீதியரசர் அப்பழுக்கற்றவர் என்று சொல்கிறார். அந்த அப்பழுக்கற்றவர் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து நீங்கள் உச்சநீதிமன்றம் சென்று வழக்காடி மீண்டும் அவர் குற்றமற்றவர் நிரபராதி என்று எப்படி என்ஆர் இளங்கோவனால் நிரூபிக்க முடியும் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆகையினால தான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் அமைச்சர்களாக இருக்கட்டும் நம்ம சொல்றோம், உங்களுடைய சொத்து மதிப்புகள் எல்லாம் நீங்கள் வருமான வரியை கரெக்டாக தாக்கல் பண்ணுங்க. இல்லைன்னா உற்றார் உறவுகள் நண்பர்கள்ட்ட கொடுத்து வைங்க, ஒன்றும் தவறே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்றாங்க, நம்ம இந்த இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு இதை நம்ம வந்து இது பண்ணாதான் அடுத்தவன்கிட்ட கொடுத்து வைக்கிறது, அவன் அபேஸ் பண்ணிட்டு போயிட்டா அப்படிப்பட்டவர்கள் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறை குறைத்து கொள்ள வேண்டும். என்கிட்ட இப்போ ஒரு அஞ்சு கோடி ரூபா இருக்குன்னா அதை ஏன் சொந்த பந்தத்துக்கிட்ட கொடுத்து வைக்கணும், தவறு இல்லை. கஷ்டப்படுறானா அவன் வருமான வரி செலுத்தாத அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்படும் போது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பத்து சொந்தக்காரன்ட்ட கொடுத்தா அது ஒரு பிரச்சனையே வராது. ஆனால் முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு, நான் தான் ஏற்கனவே சொல்றேன், செத்தார்க்கு நாம் எழுதும் நாம் செத்தால் பிறர் இடுவார். இதுதான் வாழ்க்கை முறை. ஒரு நாளைக்கு காலையில் எவ்வளோ தேவைப்படும், மத்தியானம் எவ்வளோ போடும், நைட்டு எவ்வளோ தேவைப்படும் சாப்பாடு. அளவுக்கு அதிகமாக குடலை கிழிச்சுக்கிட்டு கொட்டிக்கிறது மாதிரி வருமான வரித்துறைக்கு சென்று வரி கட்டாமலும் சொத்துக்களை அதிக அளவுக்கு வைத்துக்கொண்டு பல்வேறு பணக்காரர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது அந்த பணக்காரர்கள் எல்லாம் பிடித்து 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 வழக்கு போட்டு தமிழக அரசுக்கு வருவாயை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையை வருமான வரித்துறை ஏற்படுத்த வேணும், அமலாக்கத்துறை ஏற்படுத்த வேணும், இடி ரைடு ஏற்படுத்த வேண்டும். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் அஞ்சு கோடிக்கு மேலே எவன் சொத்து வச்சிருக்கான், பத்து கோடிக்கு மேலே எவன் சொத்து வச்சிருக்கான், வரும் ஒழுங்கா வருமான வரியெல்லாம் கட்டுறாங்களா, எவ்வளோ அசையும் சொத்து இருக்குது, அசையா சொத்து எவ்வளோ இருக்குது. இப்போ குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய சக்திவேல் வட்டாட்சியர் வந்து இப்போ புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரத்துக்கு வேலைக்கு போயிட்டார். இங்கே வந்து அவர் பத்து கோடி ரூபா சம்பாரிச்சிருக்காரு. எல்லாம் கள்ளப்புற வழியாக கொள்ளைப்புற வழியாக கரசரு கல்குவாரியில் வாங்கினது. இதை செய்தியாக போட்டோம்னா நம்மளை பொல்லாதவனாக தான். திருச்சியில் வேளாண்மைத்துறை இணை இயக்குநராக இருக்கிறவருக்கு அஞ்சு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து கூடுதல் இயக்குனர் பதவிக்கு போயிருக்காரு. அதுக்கு ஆதாரம் இருக்கான்னா அவர் சொத்து, அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்துக்களை ஆய்வு பண்ணணும். க கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வில் இருக்கக்கூடிய மேலாளராக இருக்கக்கூடிய சண்முக வடிவேல் அவர் வந்து பல நூறு கோடி ரூபாய் வந்து பதுக்கலை செஞ்சிருக்கார். அப்ப அவர் போன்ற அதிகாரிகள் இருந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் ஏகப்பட்ட பேர் நல்லவங்களாகவும் இருக்காங்க, கெட்டவங்களாகவும் இருக்காங்க. அப்போ அந்த அதிகாரிகள் இவங்கெல்லாம் ஊழல் பண்றதெல்லாம் தடுக்கிறது யார்? பொதுப்பணித்துறையில் இப்போ ஏகப்பட்ட கோடி ரூபாய் ஊழல் நடக்குது. இப்போ துரைமுருகன் போய் நான் அடுத்து காய்ச்சல் சளின்னு போய் படுத்துக்கிட்டார் வேணும்னே, உண்மை அதுதான். ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகள் அவர் துறையில் நடந்திருக்கிறது. நானே வந்து ஒரு சில தகவல்களை நம்ம வந்து வெளியிட போகிறோம். திருச்சியில் வல்வன்கிற ஒரு சிறந்த நேர்மையான அதிகாரியா அவர் வேற வேற மாவட்டங்களில் எப்படியெல்லாம் வேலை செஞ்சார், எப்படி துரோகம் பண்ணாரு, எப்படி ஊழல் முறைகேடு பண்ணார், அரசுக்கு எவ்வளவு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தினார், எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு எந்த அளவுக்கு அவர் வந்து சம்பாரிச்சு கொடுத்துருக்காருங்கிற தகவல்லாம் நம்மள்ட்ட இருக்கு. அவரை பற்றி புகார் மனுவும் இப்போதான் நான் அனுப்பியிருக்கேன் பொதுப்பணித்துறை தலைமை அதிகாரிக்கு. அவர் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு பண்ணியிருக்காரு, அவர் சம்பந்தப்பட்ட தகவல் அறிவு உரிமைச்சட்ட கோப்புகளை நான் கேட்டிருக்கேன், எனக்கு தகவல் கொடுங்கன்னு அனுப்பியிருக்கேன். ஆக இந்த அதிகாரிகளெல்லாம் நீங்கள் அரசியல்வாதியை நீங்கள் வந்து பழிவாங்கல் ரீதியாக தான் எடுக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அப்போ இந்த அரசு அதிகாரிகளெல்லாம் யார் வந்து ஊழல்வாதிகளை வந்து ஊழல்னா பணம் தேவைதான், ஓரளவு நியாயமாக வாங்கிக்கிங்க. இங்கே வந்து நீங்கள் வாங்காமே இருந்தாலும் தாசில்தார்ட்ட ஐயாயிரம் பத்தாயிரம்னு கை கெடுக்கல ஒன்று வந்து கொடுக்கத்தான் போகிறான். இந்த மக்களையும் திருத்த முடியாது. என் மாமா ஒருத்தர் தாசில்தார்ட்ட கூட்டு போகிறேன், ஐயா என் மூலியமாக வந்திருக்கு, அவர்கிட்ட காசுன்னு நீட்டாதங்கிறேன், என்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டே கை கெடுக்கல காசு கொடுக்குறார் தாசில்தார்ட்ட. அப்போ நான் எந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் அதுக்கப்புறம் நான் போகலன்னு சொல்லிட்டேன். ஆக மக்கள் திருந்தவில்லை. அவன் அரசு அதிகாரி வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு, அவர்கிட்ட போய் நீ எதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் காசு கொடுக்குற? இல்லை, கஷ்டப்பட்டு நமக்காண்டி வேலை பார்க்குறாரு, நமக்காக வேண்டி வேலை பார்க்கல, நம்மளுடைய வரி பணத்தில் அவர் சம்பளம் வாங்குறாரு. ஆனா அதாவது நீ இவர் கொண்டு போய் தன்னாலே கொடுக்குறாரு, முடியாதவன்ட்டையும் கட்டாயப்படுத்தி வாங்குறாங்க. நீ பணக்காரன்ட்ட வாங்கிக்க, ஏழை எளியோர்ட்டையும் கட்டாயப்படுத்தி வாங்குறதுல தான் அங்கே வந்து பாவங்கள் அதிகமாகிறது. அந்த பாவத்தின் விளைவாக பல அதிகாரிகள் நோய்க்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இப்படித்தான் பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. பொய் வழக்கு போடுறது, நோய்க்கு ஆளாக்கப்படுறது, வட்டாட்சியர்கள் பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. மாமியார் பேர்ல ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்காரு சக்திவேல் முருகன் சொல்லி மண்ணச்சநல்லூர் வட்டாட்சியர் முன்னாடி. அவர் இப்போ வருவாய் கோட்டாட்சியருக்கு உதவியாளராக இருக்கார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. கனிம வளத்துறையில் பெரம்பலூர் மாவட்டத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு வருவாய் கோட்டாட்சியர் செஞ்சிருக்காரு. அது சம்பந்தமாக செய்தி போடுறோம். எந்த விதமான நடவடிக்கையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்காமல் இருப்பதால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைக்கு மேலே கத்தி தொங்குது. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் அரசு அதிகாரிகளை கட்டுக்குள் கொண்டு வந்து உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து செய்திருக்காங்கன்னா கரெக்டாக வரியெல்லாம் கட்டுக்குப்பா, அங்கங்கே சொந்த பந்தங்கள்கிட்ட இல்லாதவன்ட்ட இயலாதவன்ட்ட கொடுத்து வச்சிருந்தா கூட பறந்துபட்டு அந்த பணம் போகும்.
அதை விடுத்துட்டு இவர்கள் இந்த அளவுக்கு பணம் சேர்ப்பதனாலும் அந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு உச்சநீதிமன்றம் செல்வது போன்ற நிலைமைகளால் இந்த தமிழ்நாடு அரசு மேலும் மேலும் கடனை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதாவது முப்பது நாள் ஜாமீன், முப்பது நாளுக்கு பிறகு அதுக்குள்ளாரே நாங்கள் ஜாமீன் வாங்கிறோம், வழக்கிலிருந்து விடுதலையே பெற்று விடுவோம். ஆனால் ஜெயச்சந்திரன் நீதியரசர் அப்பழுக்கற்றவர் என்று சொல்கிறார். அப்பழுக்கற்றவர் எப்படி தவறான தீர்ப்பை கொடுப்பார் என்பதுதான் நமது கேள்வியா இருக்கு. அவர் அப்பழுக்கற்றவர் என்று சொல்லுகிற இளங்கோவன் எப்படி தவறான தீர்ப்பை கொடுப்பார்? அவருக்கு தெரியாமே என்ன தீர்ப்பை கொடுத்துட்டாரா என்ன? ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் இனி வரும் காலகட்டங்கள்லையாவது ஏன்னா அவர் வந்து வரி ஏய்ப்பு செய்தாரா, சொத்து குவிப்பு வழக்கு சொத்து குவிப்பு செய்தாரா? அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் எதற்காக சிறை சென்றார்கள்? என்ன விளையாட்டுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்களா? அவர்களுக்கு தண்டனை பெற்று தானே போறார்கள், குற்றவாளி என்று தானே இருக்கிறது. ஏவன் குற்றவாளி இறந்து போய்விட்டார், இரண்ட இரண்டாவது குற்றவாளிக்கு தண்டனை கிடைத்திருக்குது. இரண்டாவது குற்றவாளிக்கு நான் முதல் குற்றவாளிக்கு நாலு வருஷம்னா இரண்டாவது குற்றவாளிக்கு இரண்டு வருஷம் தான் கொடுக்கணும். ஆனால் நாலு வருஷம் கொடுக்குறாங்க. சரி, அது முடிந்து போன கதை. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு அமைச்சர் ஜெயிலுக்கு போறதுனாலேயோ நீங்க வழக்கை சந்திக்கிறதுனாலேயோ திராவிட முன்னேற்ற கழக கழகத்துக்கு எந்த வகையிலும் பெரிய அளவுக்கு வீழ்ச்சியாக போறதுல ஓரளவு கெட்ட பேர் வரத்தான் செய்யும். ஆனாலும் கூட நீதி அரசர்களாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மீது தலைக்கு மேல கத்தி தொங்குதுன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் அமைச்சர்கள் பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடுகளை செய்துவிட்டு சுதந்திரமாக இருக்கிறார்களே, அவர்கள் மீது யார் நடவடிக்கை எடுக்கிறது எடுப்பது என்பதுதான் நமது கேள்வியாக இருக்கிறது. அனைத்து அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முடிந்து அடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் வர வேண்டும் என்பதை நாம சொல்றோம். ஆனா கிளை வரை பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு கிளை வரை பொறுப்பாளர்கள் இருக்கிறதா என்றால் கிடையாது. அப்ப கிளை வரை பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய கட்சி தான் பூத் கமிட்டி சரியா அமைக்கக்கூடிய கட்சி தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். இப்ப இவர் ஓ பன்னீர்செல்வம் போய் நான் பூத் கமிட்டி அமைக்கிறேன்னு சொல்லி பாஜக பேச்சு கேட்டுக்கிட்டு பூத் கமிட்டிக்கு போறாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியாலே பூத் கமிட்டி சரியாக அமைக்க முடியல. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு பதினைந்து மாவட்டங்களில் பூத் கமிட்டி ஓரளவு சரியாக அமைச்சிருக்காங்க, மற்ற மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு அமைக்கலை. அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி இன்னும் அம்மையார் சசிகலா இவங்களோடலாம் இணைஞ்சு ஒரு அரசியல் பண்ணணுங்கிறத நாம சொல்கிறோம். அதே நேரத்தில் அம்மையார் சசிகலா அவருடைய ரத்த சொந்தங்களோ உறவினர்களோ மறுபடியும் கட்சிக்குள்ளே உள்ளே வந்தாங்கன்னா நான் கடுமையாக செய்தி போடுவேன். எவனுக்கு நான் பயப்பட மாட்டேன், அஞ்சக்கூடிய ஆளும் நமக்கு கிடையாது. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என் போன்றவர்களெல்லாம் கையில், அதாவது எப்பா நீ தானப்பா சொன்ன அம்மையார் சசிகலா உள்ள கட்சிக்குள்ளே கொண்டு வந்தால் அவங்க சொந்த வரான்னு சொன்ன, இப்போ வந்துட்டேன்னு சொன்னால் நான் என்னை வந்து செவு கன்னத்தில் என்னை அரைஞ்சது மாதிரி அப்போ நான் செய்தியாக போடுவேன். இது மாதிரி ஜெயானந்த் வந்துட்டாரு, விவேகானந்த் உள்ள வந்துட்டாரு, வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜெயானந்தோ விவேகானந்தோ இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு துளியளவும் சம்பந்தப்படாதவர்கள். அவர்கள்லாம் அரசியல் அதிகாரத்துக்குள்ளே எந்த காலகட்டத்திலையும் வர முடியாது. ஜம்முன்னு நாடு நாடாக சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. எப்படி அம்மையார் சசிகலா அவர்களுக்கு அரசியல் பயணத்துக்குள்ளே உள்ள போகணும், நம்ம ஏதாவது உதவி பண்ணலாம் பண்ணலாம் இல்லை, அவங்கள வச்சு கோடி கோடியாக கொள்ளையடிச்சு சம்பா அந்த இதெல்லாம் சம்பாரிச்சு விட்டு பல வகையில் சம்பாரிச்சு விட்டு யார் எப்படி போனா என்னன்னு நீங்களாம் சுத்திக்கிட்டு தெரியுங்க. ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, என்ன இவர்கள் எடப்பாடி பழனிசாமி, இவர்கள் எல்லோருமே யோக்கியமான அரசியல்வாதிகள் என்று ஒருபோதும் நான் சொல்லவில்லை. நான் தொடர்ந்து ஒரு இருபது ஆண்டு காலம் பத்திரிகை துறையில் இருக்கேன். சொல்ல வேண்டிய விஷயத்தை உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். நான் நம்மளாம் அதான் சொல்லலை, நம்ம ரேஷன் கடை அரிசி முருங்கைக்கீரை சுண்டி தின்னுட்டு பேசாமல் இருந்துட்டு போயிடுவோம். நம்மளாம் கிராமத்திலே இருந்து வந்தாலும் ஏசியிலே இருந்தாலும் கிடையாது. ஆகையினால நம்ம ஒரு கருத்தை சொல்லுகிறோம். இந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி உதவக்கூடிய வகையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் கொஞ்சம் உதவி பண்ணக்கூடிய மனப்பான்மையில் இருக்காங்க. மற்ற அமைச்சர்கள் எல்லாம் பணத்தை அப்படியே இறுக்கி பிடிக்கிறீங்க. திருச்சி மாநகராட்சியில் அன்பழகன் அவர்கள் வந்து அவருடைய ரத்த சொந்தங்களை வைத்து கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு செய்கிறார் என்பதை தாண்டி கமிஷன் அதிகமாக வாங்குறாரு. திருச்சி தஞ்சாவூர் நெடுஞ்சாலை பகுதியில் இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பூக்கொள்ளைங்கிற இடத்துல அந்த பாதாள சாக்கடை திறந்து விட்டு திறந்தே கிடக்குது. அதில் ஒரு பெண்மணி விருந்து உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். அப்படி என்னதான் நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் நீங்கள் ஊழல் முறைகேடு செஞ்சு பணத்தை அமுக்கி என்ன வாழ போறீங்க? இன்னும் ஒரு இரநூறு ஆண்டு காலம் திருச்சியில் மேயர் அன்பழகன் வாழ போறாரா? இன்னும் இன்னும் நூறு ஆண்டு காலம் கே என் நேரு வாழ போறாரா? அன்பில் மகேஷ் வாழ போறாரா? பணத்தை சம்பாதிங்க, சம்பாதிக்கிற அளவுக்கு பத்து பேர்த்துக்கு செய்யுங்க. நீங்களே உங்க பாக்கெட்லேயே வச்சுட்டு வருமான வரி ஏய்ப்பு செய்து கொண்டு இப்ப துரைமுருகன் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறது, இந்த நடிப்பு நாடகம்லாம் எதற்காக செய்கிறீர்கள்? இதே போலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் எல்லாருமே ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள். அவர்களை ரெண்டு பேர்த்த தூக்கி ஜெயிலில் வைக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு துணிச்சலும் திறமையும் இருக்கிறதா? அந்த திறமை இல்லாம திட்டமிட்டு நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் வேண்டுமென்றே பழிவாங்க. அவங்களும் ஊழல் செய்யவில்லை என்று நான் சொல்லவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை தூக்கி உள்ள வைக்கிற நீங்க ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரை ஓ எஸ் மணியனையோ காமராஜரையோ விஜயபாஸ்கரையோ வேலுமணியோ இருக்கக்கூடிய அமைச்சர்களை தூக்கி விசாரணையில தூக்கி உள்ள வாங்கி பார்ப்ப முடியுமா உங்களால? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை வேண்டும் என்று பழிவாங்குகிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் செய்யவில்லை என்று நான் சொல்லவில்லை, எல்லோருமே சொல்லவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஊழலற்ற நிர்வாகத்தை கொண்டு வர வேண்டும், இந்தியாவிலே ஊழல் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிற இதே annamalai அவர்கள் மதுரை மூர்த்தி கிட்ட பணம் வாங்குறாருன்னு சொல்றாங்க, துரைமுருகன் பணம் வாங்குறாருன்னு சொல்றாங்க. பரவாயில்ல, சொல்லக்கூடிய கருத்தை தான் நம்ம சொல்றோம். உடனே ஏன் மேல திரும்பிடாதீங்க, உண்மை நிலைமை தான் நம்ம சொல்றோம். ஆகையினால பாரதிய ஜனதா கட்சி மிக நடுநிலையாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்க இந்தியா லெவலில் பிரதமராக இருக்கீங்க, மோடி பிரதமராக இருக்காரு, அமித்ஷா கட்சி நடத்துறாரு, எல்லா வேலையும் நடக்குது, ஊழலற்ற நிர்வாகம் நடக்கணும்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் அமைச்சர்களை தூக்கி ரெண்டு பேர்த்த விசாரணை வச்சு ஒரு மூணு வருஷம் தண்டனை கொடுங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சி நமக்கு வந்து பாரத் மாதா கி ஜெயின்னு நானும் சொல்ல தயாரா இருக்கேன். நன்றி, வணக்கம்.